ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. And இன்னைக்கிலேருந்து எங்கள் ஊரில் வந்து திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கரகம் பறித்தல். ஸோ வந்து இன்றைக்கி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கோவில் கிணறுல வந்து சாமியை வந்து அங்கே வந்து அழகாக வந்து சாமி ரெடி பண்ணி அங்கேருந்து கோவிலுக்கு வந்து சாமியை தூக்கிட்டு வருவாங்க.
நல்லா இருக்கும். நைட்டு கூட வாங்கிக்கலாம் நம்ம.
தூக்கி மடிச்சு கட்டு.
இன்னைக்குலாம் வேணாம். இப்போ நைட்டு பசங்களாம் இருப்பாங்க, பேங்க்ல கோயிலுக்கு போயிட பேரு.
இப்பயும் இங்க பாருங்க, இப்போ பாருங்க, குளிச்சு முடிச்சிட்டா. ட்ரெஸ்ஸு போட சொன்னால் ட்ரெஸ்ஸு போட மாட்றா. இப்பயும் விளையாச்சம்மா ஏதோ ஒரு ட்ரம்மு வேணும்னு நிற்கிறா. இன்னும் தூக்கி மடிச்சு கட்டுவோமா? இன்னும் தூக்கி மடிச்சு கட்டு.
எத
அதான் இங்கே கரை வந்துருச்சு.
எங்க
இந்த இடத்துல கரையா இருக்கு.
புரியல கதை. கீழே போடுங்க. இல்லை, ஒன்றும் தெரியல. அப்படி
ஆள ஒரு சீன் பார்ட்டி. இதுக்கு உள்ள இருக்க அந்த பட்டு உனக்கு அது தெரியாம கீழே போட்டேங்க. அது கூட சொல்றாரு.
இங்கிட்டு கண்ணாடி இருக்கிறதே மறந்துட்டு இந்த கண்ணாடி போட்டு
நீ 10 ஓ, நீ இந்த பக்கம் ஆடிச்சு இந்த பக்கம் ஆடிச்சு, நீ அங்கே அதுக்குள்ள முடிஞ்சிடுவாங்க ஃபங்க்ஷனே. நீ மேக்கப் போகிறதுக்குள்ள. நான்லாம் பாருங்க சிம்பிளா நீட்டா சட்டிலா வந்து ரெடி ஆகிட்டேன்.
ட்ரம்மு வாங்கிக்கலாம்டா. அப்பா நைட்டு வாங்கி தரேன்.
என்னோட சாரி,
இப்போ அப்பா கோயிலுக்கு போயிருக்கு சாமி கும்பிட, காசு இல்லை சாமி கும்பிட்றதுக்கு அப்பாட்ட.
என்னோட காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருக்குன்னா இல்லையானு.
சீரியஸாக தான். நீ வேணா பர்ஸ் எடுத்துற, பர்ஸில் காசு மாதிரி எடுத்துட்டு போய் வாங்கிக்கோ.
என்னவா மாமா? கன்விக்குட்டி எங்களை எல்லாம் கேட்பீங்க.
100 ரூபாய் வேணாம்.
கன்விக்குட்டி யார் தூக்கிட்டு போயிட்டாங்க, யார் தூக்கிட்டு போனாங்கன்னு தெரியல.
100 ரூபா காசு வேணுமா? 100 ரூபா
நூடுபா நூடுபா மேக்கப் ராஜா போலாமா ராஜா
நான் எப்படி வரணும் ஊருக்குள்ளார? நீ மட்டும்
சொல்லி வாய முள்ள. கன்விக்குட்டி வெளியே போயிருக்காங்க, எப்படி கூட்டி வராங்க அப்பா.
தள்ளு ஜீவி, தள்ளு கார்த்தி, ஒடியாந்துரு ஒடியாந்துரு.
கன்விக்குட்டி பாட்டியை பாரு.
இப்படி வச்சுக்கிட்டு கொஞ்சிட்டு உட்காந்து போயிட்டாளாயா?
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு
தெரியல. இப்பதான் இல்லை கோயில் அங்கேயா?
என்னாச்சு?
நான் போறதுக்கிட்டே வரணும். அவங்க முன்னால போனா நம்மளாம் போக கூடாதையா?
இந்த காசு வச்சுக்கோ.
அப்படியா?
ஆமா.
ஃபைனலி 4 பேரும் சூப்பராக ரெடி ஆகிட்டோம். அண்ட் கன்வி குட்டியும் ஜஸ்வி குட்டியும் அழகாக வந்து ஒரு சூப்பரான ஃப்ராக், காட்டன் ஃப்ராக் போட்டிருந்தாங்க. எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு மாமி வந்து இவங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்தாங்க தமிழ் நியூ இயர்க்காக. ஸோ அது இன்றைக்கி தான் வந்து போட்டோம். அண்ட் ரொம்ப அழகாக இருந்துச்சு அவங்க 2 பேர்த்துக்கும் ட்ரெஸ் மாமி. அண்ட் அந்த வீடியோ மூலியமாக அவங்களுக்கு வந்து நான் சொல்லிக்கிறேன், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு ட்ரெஸ்ஸு.
எங்கல எங்கல இருக்குது இருட்டுக்குள்ள இந்த இங்கே அந்த நேகா தான் சண்மதி இந்த.
நீ தான் பார்க்கல, நான் எடுக்கிறேன்.
இங்க பாருங்க, என் தங்கச்சி பிரியாவை மட்டும் தனியா எடுக்கணுமா? ஜூம் பண்ணி ஆட்டோமேட்டிக்கா ஜூம் ஆயிடுச்சு.
அப்படின்னு சொல்லி நீ போடுற வீடியோல
ஒரிஜினல் முடியிட்டு எனக்கு ஒரிஜினல் பூ இந்த மாதிரி போட தான் போறேன்.
ஏய் அப்படின்னு சொல்லி போடுற
என் தங்கச்சி
ஃபேன்ஸ் ஃபேன்ஸ்.
ஃபேன்ஸ் கண்ணாமூச்சி, உனக்கு ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்கல்ல?
எல்லாம் என் தம்பி தான். ஆமா ஆமா.
வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி போட்டிருக்காப்ல, மாப்பிள்ள மாதிரி இருக்காப்ல.
அக்கா நல்லா நல்லா வீடியோ இதா இருக்கு அப்படி சொல்லுங்க. என்ன என்ன சொல்றது, ஏதாச்சும் நல்லா சொல்லுங்க தம்பியை பத்தி.
என் தம்பி தான். பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கோம்,
எந்த பொண்ணையுமே ஏற எடுத்து பார்க்க மாட்டாருன்னு உண்மையாலுமே சொல்லுக்கா, நிஜமாலுமே சொல்லுக்கா.
நம்பிட்டேன். ஸோ கோவில் கேணிக்கிட்ட போய் சாமியை ரெடி பண்ணி அங்கேருந்து தூக்கிட்டு வருவாங்க சாமியை கோவிலுக்கு. இப்போ அதுக்காக தான் எல்லாம் கிளம்பி போயிட்டுருக்காங்க. போலையா கூட?
செப்பல் பொட்டை பத்தியா?
ஏ லட்டு, இங்க பாரு, இங்க பாரு கண்வி, இங்க பாரு, அம்மா பாரு, என்னது இது?
இங்க கையில எடுத்த திண்ணூறுலாம் எடுத்து நெத்தில வச்சிருச்சு. பொட்டு வச்சுக்க, பொட்டு வச்சுக்க. இங்க கையில பொட்டு பொட்டு வச்சுக்க. தூக்கம் வந்துருச்சு அவளுக்கு, படுத்துட்டா டைல்ஸ்ல.
அவ போய் வச்சு தூங்கிட்டாளா?
உனக்கே தெரியும்.
ஆக்சுவலா ஏ சிரிக்கிறேனா, இன்னைக்கு தான் ஏதோ கொஞ்சம் என் கூட நடந்து வராருங்க.
ம்.
உடனே அதுக்கு உடனே பீத்திக்கிறான், நான் உங்க கூட வரேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு
எம்புட்டி வயருக்கு என்ன அந்த இந்த கரையில கோடு போட்டு கோடுக்கு அங்கிட்டு தள்ளி விட்டு நான் கூட்டு போயிட்டு இருக்கேன்.
அழகா கோடு போட்டிருக்காங்க, இந்த ரோட்டை விட்டு போகக்கூடாதுன்னு. ஆக்சுவலாக இப்போ எங்கே போகிறோம்? இப்போ எங்கே போகிறோம் மாமா?
மணல் மணல் போட்டிருக்காங்க.
இப்போ எங்கே போகிறோம் தெளிவாக சொல்லுங்க பாப்போம்.
இப்போ கோவில் கிணறுக்கு போகிறேன் சாமியை டெக்கரேட் பண்ணுறதுக்கு.
மாமாக்கு தெரியுதான் பாப்போம். சாமி அங்கே தான் டெக்கரேட் வச்சிருப்பாங்களா?
அங்கேன்னு எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சு டெக்கரேட் பண்ணி எடுத்துட்டு வந்து.
இங்கேயே அங்கே வச்சு டெக்கரேஷன் பண்ணி கொண்டு வருவாங்களா?
ம், ஆமாம்.
ஓ, இங்கே சாமி இருக்குங்க. அந்த சாமியை கொண்டு போய் கோயில் கிணறுல வச்சு டெக்கரேஷன் பண்ணி கொண்டு வருவாங்க. இவர் எப்போ பார்த்தாலும் இந்த மேட்ச் தான். இன்னைக்கு ஏதோ மும்பை வெர்சஸ் சிஎஸ்கேவா தோத்துரும்.
எஸ்,
எதுன்னு சொல்ல மாட்டேன், சொன்னால் நீங்கள் திட்டுவீங்க, அதனால சொல்ல மாட்டேன். ஏன்னா சிஎஸ்கே ஃபேன் சொன்னாலும் தோத்து திட்டுவீங்க, மும்பை ஃபேன் சொன்னாலும் மும்பை சிஎஸ்கே அவங்க திட்டுவீங்க.
ஏதோ ஒரு டீம் தோத்துரும்.
தோத்துரும் ஏதாவது ஒன்று. ஆமாண்ணே, எது தோக்குன்னு எனக்கு தெரியும்.
ரெண்டு ஏதாவது ஒரு மேட்ச் வேணா ஏதாவது ஒரு மேட்ச் தோக்க தான் செய்வாங்க.
சிவா கன்வி குட்டியை கூட்டிட்டு வான்னு சொல்கிறேங்க நான்.
அது ரெண்டு டீம்ல ஒரு டீம் தோக்கும்.
இவர் சொல்கிறாரு, உனக்கு குழந்தை மேலே அக்கறை தான், நீ குட்டி வா, நான் வெள்ளை சட்டை போட்டிருக்கேன், என்னால் பிள்ளைய தூக்க முடியாது அப்படின்றாரு. பாருங்க எத்தனை பேர் சொன்னாங்க தெரியுமா, கன்னிக்குட்டி உன் மேலே பாசமாக இருக்கான்னாங்க.
என்னென்ன
நான் உங்களுக்கு
தண்ணி குட்டி என் மேலே தான் பாசமா, அதனால தான் அவ என் மேலே பாசமாக இருக்கிறனால அவளை தூங்க வச்சு கூட்டு வந்திருக்கேன்.
அடா அடா, நான் அப்படியே பேக் கேமரா காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு.
இங்கேருந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு.
காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கோம் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து. இப்போ கோவிலேருந்து கோவில் கிணறுக்கு போகிற வழியில் நிறைய வந்து ஒரு இடம் இருக்கும். அப்படியே புளியந்தோப்புக்குள்ளே போவோம். அப்போ போகும்போது கீழே கல் மண்ணெலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்லா பாருங்கள் நிரவி போட்டு லைட்லாம் போட்டு சூப்பராக செட் பண்ணியிருப்பாங்க. அங்கே போய் கும்மிலாம் அடித்து நல்லா சூப்பராக இருக்கும். பார்க்கலாம் வாங்க அப்படியே தொடர்ந்து. அந்த ஒரு 5 வருஷம் வந்துருச்சு மறுபடியும்.
இல்லை இல்லை, அப்படியே.
அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை கண்டதாலே. அத்த மகளே உன்னை நினைச்சு எழுதி வச்ச கவிதையா. அத்த மகளே உன்னை நினைச்சு எழுதி வச்ச கவிதையா. அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை கண்டதாலே. அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை கண்டதாலே.
எப்படி யாரா வச்சுக்கா?
அத்த மகளே உன்னை நினைச்சு எழுதி வச்ச கவிதையா.
என்னடா, அம்மா கை பிடிச்சிக்கோ. ஓடுறான் ஓடுறான் பாருங்க பாருங்க, ஓடுறான் பாருங்க, ஓடுறான் பாருங்க. சாமி தூக்க போறாங்க.
சாமியை தூக்கிட்டு வரும்போது இப்படி தான் வந்து ஓடி வருவாங்க. சாமி ஆடிக்கிட்டே வந்து ஓடி வருவாங்க. அண்ட் இது பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இன்னையிலேருந்து 3 நாளைக்கு சாமி வந்து கோவிலில் இருக்கும். ஸோ இந்த 3 நாள் வந்து முடிஞ்ச வரைக்கும் தூங்காமல் வந்து இருக்கணும் அப்படின்னு தான் ரொம்பவே நல்லது. அண்ட் இன்னையிலேருந்து 3 நாளைக்கு வந்து சாமி வந்து இங்கே இருக்கிறனால நல்லா வந்து கும்மிலாம் அடித்து அண்டு படம்லாம் வந்து ஓட்டி அந்த வைப் வந்து வேறு லெவலில் இருக்கும். அண்ட் சாமி வந்து க்ளோஸ்அப்பில் வந்து காட்டுறேன். எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கோங்க. எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் வந்து சாமி வந்து கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இந்த 3 நாள். எங்கள் ஊர் அவ்வளோ ஜாலியாக இருக்குங்க. ஆ.